Hi friends, இன்றைக்கி நம்ம எஸ்எஸ் கிச்சனில் இந்த மாங்காய் சீசன், இப்போ மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. இது நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச மாங்காய். இதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு மாங்காய் தொக்கு செய்யலாம் வாங்க. இப்போது மாங்காவை நான் காய் சீவுறதுல இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துக்கலாம்.
நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி.
இதில் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை வச்சிடலாம்.
பால்கனி காத்துல வாசந்தான் கூடுதோ, மோகனு லைஃப்ல நைட்டிங்கேல் பாடுது.
இப்போ மாங்காய் தொக்கை தாளிச்சிடலாம். நான் இப்போ ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன் மண் சட்டியில். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு தள்ளி வெடிக்கும். இல்லை கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கனவிலும் நினைக்கல வாழ்க்கைத்தான் மாறுதோ, கைப்பிடி இடுக்குல காதலும் ஏறுது.
கலக்கி வச்சிருக்கிற இந்த மாங்காய்
நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி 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 மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி.
ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். இது கலர் நல்லா கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் நார்மல் சில்லி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எண்ணெயிலேயே நல்லா கொஞ்ச நேரம் வதக்கலாம். மூடக்கூடாது, அப்படியே சிம்லேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம ஊற்றுற எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
வேனல் காத்து ஈரந்தான் நீயும் வந்த நேரந்தான்,
சேர்த்து கலக்கிட்டு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
வேனல் காத்து ஈரந்தான் நீயும் வந்த நேரந்தான், மௌனம் கூட ராகந்தான், காதல் பேசத்தான் ரேட்டு ஏறுது, பல்ஸ் ரேப்பு பாடுது, ஃபியூஸ் போன லைஃபிலும் பல்பு பிரைட்டு.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. சூப்பரான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இந்த மாதிரி கண்ணாடி டப்பா இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைங்க, சில்வர் டப்பாவில் போட வேண்டாம். போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா ஒரு மூணு மாதம் இது கெடாமல் இருக்கும்.